வெற்றி பெறுகின்றனர்.
Point கையில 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 கீழக்கரந்தை. One point for கையில கையில வச்சுக்கோ,
இங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் இல்லைங்கப்பா. இந்த பக்கம் ரெண்டு பேர் இல்லைங்கப்பா.
அசோக்கு விட்டு போ, நீ போ. ரெண்டு பேரும் நில்லுங்க. அடா அவன் நிற்கிறான்ல, ரெண்டு பேரும் நில்லுங்கடா.
One point for Keezhakaranthai.
இந்த இந்த வரேன் வரேன் வரேன். இந்த அசோக் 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 வரேன். அசோக் அசோக் போடா அந்த பக்கத்து.
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய அன்பு நல்லுள்ளம் திரு கே ராஜசேகரன் சன்ஸ் திமுக செயலாளர் பாரதி நகர் அவர்களை கமிட்டி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
கீழக்கரந்தை ஒரு வெற்றி புள்ளிகளும் கரிசல்குளம் புள்ளிக்கான முயற்சி.
இவ்வாட்டத்தில் பிஎன்ஆர் இரண்டு புள்ளிகளும் மாப்பிள மாப்பிள super raid third raid B N R அணிக்கு தேர்ட் ரைட். பிஎன்ஆர் இரண்டு புள்ளிகளும் நேதாஜி ஒரு புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை வெகு சிறப்பாக வெளிப்பட்டு வருகின்றனர். வாங்க வாங்க, அருமை மாப்பிள, அருமை அருமை. மேலும் ஒரு புள்ளி பிஎன்ஆர் அணிக்கு.
Keezhakaranthai
பூரா பேர் உங்களுக்கு
third raid Keezhakaranthai.
பூரா பேர் உங்களுக்கு அறிஞ்சிருக்காங்க.
நீ பாத்துற பாத்துற பூரா பார்ட்ஸ் ஃபுல்லாக அடி ஆகுறா, பார்த்து விளையாட சொல்லுங்க.
One point for Keezhakaranthai.
டேய் நாளை பூரா பள்ளிக்கூடம் போனேன்.
Third raid Karisalkulam அணியினருக்கு third raid.
விளையாடுங்க. PNR அணி நான்கு புள்ளிகளும் கல்குறிச்சி நேதாஜி அணி ஒரு புள்ளிகளும் பெற்று இவ்வாட்டத்தை சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றனர்.
Point for Keezhakaranthai. Keezhakaranthai இரண்டு வெற்றி புள்ளிகளும் கரிசல்குளம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. விடுங்கப்பா விடுங்கப்பா. வருங்கால வீரர்கள்லாம் விளையாடுறாங்க, பொதுமக்கள்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். சும்மாதான் நிக்கிறீங்க பூரா.
மூணு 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 அணை.
எங்களுக்கு ஏழாம் பரிசு ஏழாம் பரிசு வழங்கிய அன்பு நல்லுள்ளம் அன்பு நல்லுள்ளம் எம் அஜித் டிஎம்ஏ ஆர்டிக் பாரதி நகர்
First half first time out for Keezhakaranthai do or die.
Aadhik சிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
Keezhakaranthai மூன்று புள்ளிகளும் கரிசல்குளம் புள்ளிக்கான முயற்சி. கையில கையில வச்சுக்கோப்பா Karisalkulam. One point for Karisalkulam. Karisalkulam do or die. Karisalkulam do or die.
கையில கையில வச்சுக்கணே. கீழக்கரந்தை பாயிண்ட் பார் கீழக்கரந்தை.
வாங்க சித்தப்பா, கோச்சடையன் எங்கிருந்தாலும் கமிட்டியின் அளவும். பாலமுருகன் என்ற கோச்சடையன் எங்கிருந்தாலும் கமிட்டியின் அளவும்.
கீழக்கரந்தை நான்கு, கரிசல்குளம் புள்ளி ஒரு ஒரு வெற்றி புள்ளி.
ஃபர்ஸ்ட் கோர்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வரவேண்டிய அணிகள் எம் செல்லப்பாண்டியன் சன்ஸ் கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் Sri Piravandi Amman sports club Panganandal. Side change, இடைவேளையும் இட மாற்றமும். இடைவேளையின் போது நேதாஜி மூன்று புள்ளிகளும் P N R sports club
Second second raid second raid second raid second raid தான்.
ஆறு புள்ளிகளும் பெற்று வெகு சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஏய் லைன் நம்பரு என்னடா பண்றீங்க? அண்ணே பூமி தேர்ட் தேர்ட் ரைட் சொன்னா கிரவுண்ட் நம்பர் சொல்லி சொல்லுங்க.
ஆ சரி சரி சரி. One point for Karisalkulam. Second time out over. Karisalkulam இரண்டு. Third raid.
எங்களுக்கு இப்போட்டிக்கு அயராது பாடுபட்டு உழைத்த அன்பு நல்லுள்ளம் அருமை சித்தப்பா முத்துமுருகன் அவர்களுக்கு திரு குணானந்தன் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கீழக்கரந்தை ஐந்து, கரிசல்குளம் இரண்டு. Favour of Keezhakaranthai.
இவ்வாட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். கோர்ட் நம்பர் ஒன்ல last five minutes. Court number ஒன்ல லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். அதற்கு அடுத்தபடியாக கோர்ட் நம்பர் ஒன்ல விளையாட வேண்டிய அணிகள் எம் செல்லப்பாண்டியன் சன்ஸ் கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் பிரவண்டியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பந்தயங்கள். ரெண்டு பேரும் ரெடியா இருங்கப்பா, ஆயத்த நிலையில இருங்க. ஓட்டு முடிஞ்சு வந்துருங்க.
Do or die Keezhakaranthai do or die. One point for Karisalkulam. Karisalkulam மூன்று. Third raid Karisalkulam do or die. Keezhakaranthai ஐந்து, கரிசல்குளம் மூன்று.
சூப்பர் ட்ரை, சூப்பரா நல்ல முயற்சி, அவருக்கு பாராட்டுகள். ஏ சூப்பர், ஏ விடுப்பா விடுப்பா, அருமையான அருமையான
ஒன் பாயிண்ட் கடைசி ஐந்து நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம். கரிசல்குளம் மூன்று,
எங்களுக்கு சிறப்பு வழங்கி பரிசு வழங்கிய
கரிசல்குளம் மூன்று, கீழக்கரந்தை ஆறு. ஃபேவர் ஆஃப் கீழக்கரந்தை.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்கிய அன்பு நல்லுள்ளம் அருமை மாமா சுரேஷ் எல்ஐசி அவர்களை மற்றும் கே நவீன்குமார் பி பாரதி நகர் அவர்களையும் கமிட்டி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். கடைசி மூன்று நிமிடம், கோர்ட் நம்பர் ஒன்னுல கடைசி மூணு நிமிடம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்கிய அன்பு நல்லுள்ளம் அருமை மாமா சுரேஷ் எல்ஐசி அவர்களை மற்றும் கே நவீன்குமார் பி பாரதி நகர் அவர்களையும் கமிட்டி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடம்.
செகண்ட் கீழக்கரந்தை. கீழக்கரந்தை ஆறு, Keezhakaranthai two or die.
Netaji Netaji sports club பதினான்கு புள்ளிகளும் T N R sports club T N R sports club பதினோரு புள்ளிகளும் பெற்று இவ்வாட்டத்தை சிறப்பாக வெளிப்பட்டு வருகின்றனர்.
கையில கையில வச்சுக்கோப்பா கரிசல்குளம். சூப்பர் நடுவர், சூப்பர்.
பன்னெண்டா
சரி சரி சார், சரி தான் சார். கொஞ்சம் விளையுங்க சார்.
ஸ்கோர் போர்டு கரெக்டா பார்த்து போடுங்கப்பா. ஆ
சார் அட்வான்ஸ் கடிங்க சார். இவரு
ஏய் அம்பேர் பேசுறாங்க இல்லையா?
வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்கிய அன்பு நல்லுள்ளம் S Karuppasamy lorry tractor service அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசாக வழங்கிய S Karuppasamy lorry and tractor service அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மாப்பிள்ள கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருயா முருகா, கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியா இருயா.
காசு கொடுத்தாங்கப்பா சொல்லணும்.
அது ரைட்டு தான், கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணு, மேட்ச் முடிய கூட சொல்லு. இங்க மேட்ச் கடிச்சுக்கிட்டு போகுது.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி அணி வெற்றி பெற்றுள்ளது. டிஎன்ஆர் சிங்கங்கள் அங்க வாங்க, வந்து உங்களுக்கான பொக்கிஷத்தை வாங்கிட்டு போங்க. அதற்கு அடுத்தபடியாக வாங்கினேன் கல்குறிச்சி பந்தனேந்தல் M Chellapandian Kalkurichi, அதனை எதிர்கொள்ளும் பெருமாண்டி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பந்தனேந்தல் வாங்க.
Two time out over for Karisalkulam. Second half two time out over. Keezhakaranthai ஏழு, கரிசல்குளம் நான்கு. ஃபேவர் ஆஃப் கீழக்கரந்தை.
எனக்கு கல்குறிச்சி வந்துட்டாங்க, பந்தனேந்தல் வாங்க, பாட்டை போட்டு விடுங்க. சரி வேணாம் வேணாம் விடுங்க, பாட்டு வேணாம்.
பாட்டுல வேணாமியா.
கல்குறிச்சி வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஆப்பனண்ட் பந்தனேந்தல் வாங்க.
Third raid Keezhakaranthai do or die. கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் இரண்டு, கடைசி இரண்டு நிமிடம்.
நாலு எட்டு நாலு பாயிண்ட்
கையில கையில வச்சுக்கப்பா கரிசல்குளம் கையில வச்சுக்காரியா. One point for Karisalkulam.
பண்ணாதீங்க.
கீழக்கரந்தை எட்டு, கரிசல்குளம் ஏழு. ஒரு பாயிண்ட் முன்னிலை கரிசல்குளம். சாரி கீழக்கரந்தை.
லைனை பார்த்துக்கோ.
இருக்காங்களா ரெண்டு பேரும்? அண்ணே ரெண்டு ரெண்டு அண்ணே நம்ம நில்லுங்கப்பா. ஒவ்வொரு ஆள் நிக்கிறீங்க. அன்பளிப்பாக அளித்த lovely men's beauty salon Kalkurichi அன்பு அண்ணன் அவர்கள் அவர்களையும்
Third raid Keezhakaranthai do or die. Keezhakaranthai do or die. ரெண்டு எம்டி போட்டிருக்கீங்க, கரெக்டாக தான் இருக்கு. Third raid
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கீழக்கரந்தை வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.